தலைமை நிலைய செயலாளர் மதியழகன் அவர்கள் உரையாற்றுவார்.
தமிழர் நீதி கட்சியின் சார்பாக தமிழ்நாட்டின் நதிநீர் உரிமை கச்சத்தீவு உரிமை மீட்பு தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு வருகை புரிந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தோழர் ஞானராஜ் தென்காசி மாவட்ட செயலாளர் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் தோழர் கணேசன் தென்காசி மாவட்ட தலைவர் அவர்களே, வரவேற்புரை நிகழ்ச்சி அமர்ந்திருக்கும் இரா பாலமுருகன் பாண்டியன் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் அவர்களே, இறுதியாக எழுச்சி உரை ஆற்ற இருக்கும் ராஜ்பாண்டியன் தென்மண்டல செயலாளர் அவர்களே, தோழர் அழகுராஜன் நெல்லை மாவட்ட செயலாளர் அவர்களே மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற பொதுமக்களே, தோழர்களே, அனைவருக்கும் இதற்கும் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த தெருமுனை பிரச்சாரமானது நாம் இழந்ததை மீட்போம், இருப்பதை காப்போம் என்கின்ற ஒரு உறுதிமொழியோடு இழந்தது என்னென்ன என்பதை, அந்த இழந்ததை இருக்கக்கூடிய இதுவரை ஆண்ட கட்சிகள் என்ன செய்தது என்பதை நாம் புரிந்து கொண்டு, தமிழர் நீதி கட்சி இழந்ததை எப்படி மீட்கப் போகின்றது, இதுக்கு முன்னால் என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதை விளக்கி அதுக்கு உண்டான வழிமுறைகளை தேடி மீட்பதற்கு உண்டான ஒரு முயற்சியை எடுப்பதற்காக தான் இந்த கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதலிலே நதிநீர் உரிமை. இந்த நதிநீர் உரிமை என்பது இந்தியாவை பிரிட்டிஷ்காரர் ஆட்சி புரிந்து நாம் சுதந்திரம் அடைந்தோம் என்கின்ற ஒரு அடிப்படையில் வந்து அதன் பிறகு மொழிவாரி மாநிலமாக பிரிக்கும் பொழுதுதான் நாம் கண்ணகி கோயில், முல்லை பெரியார் அணை, திருப்பதி, வைகை ஆறு, மற்ற அனைத்து உரிமைகளையும் நாம் இழந்து நிற்கின்றோம். தமிழர்களாக நமக்கு வர வேண்டிய நம்முடன் இருந்த உரிமைகளை எல்லாம் மத்திய அரசு மற்ற கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்ற மாநிலங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்துவிட்டு சென்றது. இது எல்லா வகையிலும் சூழ்ச்சித்தனம் உள்ளது.
தமிழ்நாட்டில் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் என்கின்ற ஒரு வாசகத்தோடு பாரதியார் அன்றே பாடியுள்ளார். அந்த அடிப்படையிலே தமிழ்நாட்டில் எல்லா வளமும் இருக்கின்றது. நதிநீர் வளமும் இருக்கின்றது, கனிம வளமும் இருக்கின்றது, அனைத்து வளமும் இருக்கின்றது. இதையெல்லாம் எப்படி கொண்டு சென்றார்கள் என்றால், இந்திய அளவிலே நாம் எல்லாம் இந்துக்கள், இந்தியர்கள் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய வளங்களை அனைத்தையும் எடுத்து சென்று மற்ற மாநில மாநிலங்களுக்கு பிரித்துக் கொடுக்கின்ற வகையில் எடுத்து சென்றார்கள். அப்படி எடுத்து சென்ற வகையில் தான் நாம் அனைத்து உரிமைகளையும் இழந்து நாம் இருக்கின்றோம். அந்த வகையிலே நாம் காவிரி உரிமைக்காக தோழர் தமிழரசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே போராட்டத்தை அறிவித்து அது மத்திய அரசிற்கு மத்திய அரசுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையிலே தான் அரியலூர் மருதையாற்றில் வெடிகுண்டை வைத்து வைத்துவிட்டு நாங்கள் இதை செய்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு செய்தியையும் அந்த ரயில் நிலையத்திலே இருக்கக்கூடிய ஊழியர்களிடம் சொன்னார்கள். ஆனால் அதை அவர்கள் வந்து அலட்சியப்படுத்தினார்கள். அதனால் பல இழப்புகளை நாம் சந்தித்தோம். அதை ஏன் செய்தார்? நாம் நம்முடைய உரிமை உலகு எங்க இருந்தது? தமிழ்நாட்டோட இருந்தது. அதை எங்க கொண்டு போய் சேர்த்திருக்காங்க? கேரளாவோட. அதை எதிர்த்து போராடினா அவர்கள் தீவிரவாதிகள் என்கின்ற ஒரு முத்திரையை குத்தி வைக்கின்றார்கள். ஒரு மொழி அழிந்தால் ஒரு இனம் அழியும் என்கின்ற அடிப்படையில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கம், தமிழ்நாடு விடுதலை படை என்கின்ற ஒரு அமைப்பை உற்பத்தி செய்து அந்த அமைப்பு மூலமாக அந்த நதியை மீட்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு நீண்ட நெடிய ஒரு போராட்டத்தை அறிவித்து வெற்றியும் கண்டார்கள். அதே மாதிரி நம்மளுடைய கனிம வளங்கள் கொள்ளை போகின்றது என்கின்ற அடிப்படையில் தமிழ் தமிழர் விடுதலை இயக்கம் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்னிலே நாங்கள் ஜெயங்கொண்டத்திலே அனல் மின் நிலையம் எடுக்கக்கூடாது எந்த கோரிக்கையை எப்படி வைத்தோம் என்றால், எங்களுக்கு தேவையான மின்சாரத்தை நெய்வேலியிலே உற்பத்தியாகும் மின்சாரமே எங்கள் தமிழ்நாட்டிற்கு போதும், அதைவிட காற்றாலை மின்சாரம், நீராலை மின்சாரம் அனைத்தும் நிறைய இருக்கின்றது. அந்த வகையிலே ஜெயங்கொண்டத்திலே புதிய ஒரு அனல் மின் நிலையம் தேவையில்லை என்கின்ற தொடர் போராட்டத்தை கையில் எடுத்து அதனுடைய தொடர்ச்சியாக அந்த மக்களிடமும் நாங்கள் போராடி, மக்களை கூட்டி மக்கள் முன்னிலையில் போராடி அந்த நிலமிழந்த மக்களுக்கு அந்த நிலத்தை மீட்டுக் கொடுத்தோம். இந்த தமிழர் நீதி கட்சி தான். அதே வகையிலே இழந்த அனைத்து உரிமைகளையும் நாம் மக்கள் மக்கள் முன்னிலையில் மக்களை ஒற்றுமைப்படுத்தி மக்களுடைய போராட்ட வழியில் அறவழியில் நாம் கொண்டு சென்று போராட்ட வழியில் நாம் மீட்டுக் கொடுப்போம் என்கின்ற தமிழர் நீதி கட்சி சார்பாக உறுதிமொழியை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிக்கின்றோம். அடுத்ததாக கச்சத்தீவு. கச்சத்தீவை பொறுத்தளவுக்கு ஆங்கிலேயர் காலத்தில் கூட கச்சத்தீவு தமிழ்நாட்டில் தான் இருந்தது. அதை யாரை கேட்டுட்டு நீங்க வந்து இந்திய அரசாங்கம் இலங்கையிட்ட நீங்க தாரை வார்த்து கொடுத்தீங்க? அது யாருடைய நலனுக்காக கொடுத்தீங்க அப்படிங்கிறது ஒரு காலம் சிந்திச்சு பாருங்க. இந்திய அரசாங்கம் தாரை வார்த்து கொடுத்தது அது யாருக்காக கொடுத்தது? தமிழர்களை வஞ்சிக்கிறதுக்காக கொடுத்தது. அப்ப தமிழர்கள் வந்து அந்த கச்சத்தீவுல போய் இங்க இருந்து மீன் பிடிச்சிட்டு போனாங்கன்னா ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு இடமா தான் அது அமைஞ்சது. ஆனா அதான் இலங்கையிட்ட நீங்க தாரை வார்த்து கொடுத்துட்டு இன்னைக்கு அந்த இடத்துல நாம் உரிமை கொண்டாட முடியவில்லை. அப்படி உரிமை கொண்டாடினால் அடித்து துரத்து துரத்துகிற துரத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக தமிழர்களை கொன்று குவிக்கும் ஒரு சூழ்நிலையும் உருவாகியுள்ளது. அந்த அடிப்படையிலே எத்தனை தமிழர்களை நாம் இழந்துள்ளோம் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தம் தமிழக அரசாங்கம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ வந்து தேர்தல் வந்துச்சுன்னா கச்சத்தீவை மீட்போம், காவிரி உரிமையை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. எந்த கட்சியா வந்தாலும் அந்த தேர்தல் நேரத்தில் மட்டும்தான். ஆனா தேர்தல் முடிஞ்சு போச்சுன்னா அதை பத்தி யாராச்சும் சிந்திச்சீங்களா? ஒவ்வொருத்தரும் வந்து நான் கொள்ளடிக்கிறதுல நீ நீ கண்டுக்காத, நீ கொள்ளடிச்சதை நான் கண்டுக்கல, இப்படி என்கின்ற ஒரு சமரச ஒரு உறவை வைத்துக் கொண்டுதான் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளும் துணை போகின்றார்கள். இது எந்த வகையில் நியாயம்? ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள் தமிழர்களே. இந்த பகுதி மக்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டுள்ளார்கள் இந்த உரிமையை இழந்து அப்படி என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அரசு அதிகாரிகள். அதை நம்முடைய இடம், நம்முடைய நதி நமக்கு சொந்தமானது. இன்னும் சொல்ல போனா நதியை பொறுத்தளவு தேசிய மயமாக்கப்பட்டது. அது யாருக்கும் சொந்தம் கிடையாது, யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அப்படிதான் இன்னைக்கு வந்து சட்டம் சொல்லுது. ஆனா அதையெல்லாம் மறுத்து இன்னைக்கு கேரளா அரசாங்கமும் கர்நாடக அரசாங்கமும் என்னுடையது என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி அதற்கு துணை போகின்றது இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம். இதையெல்லாம் தமிழர் நீதி கட்சி சார்பாக தமிழர் நீதி கட்சி கண்டிக்கின்றது. இதை உடனடியாக இழந்த உரிமைகளையும் கச்சத்தீவையும் மீட்காவிட்டால் நாங்கள் தமிழர் நீதி கட்சி சார்பாக அந்த பகுதி மீனவர்களை ஒன்று திரட்டி போராடி அவர்களுக்கு மீட்டு மீட்டு கொடுப்போம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.